வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். இந்த 2025 புத்தாண்டிலே சனி பெயர்ச்சியும் வர இருக்கிறது, குரு பெயர்ச்சியும் வர இருக்கிறது. மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ்வர இருக்கிறது. மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. ஒரே நேரத்தில் இரு முக்கிய கிரகங்கள் ஒரே ஆண்டிலே பெயர்ச்சி அடைய இருப்பதினால் சிலருக்கு விரும்பத்தகுந்த மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் நிகழும். சிலருக்கு சங்கடங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நேரமாக இந்த ஆண்டு இருக்கும். நிறைய டிவி சேனல்ஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீயா நானால விவாத மேடைகளில் எல்லாம் கூட இந்த 2025 எப்படி இருக்கும் என்று பெரிய அளவிலே ஒரு ஆர்கியூமெண்ட் எல்லாம் போயிட்டுருக்கு, நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கும், மகரத்துக்கு டாப் கிளாஸில் இருக்கும், தனுசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சனிக்கும் குருவுக்கும் எப்பொழுதுமே ஒரு வைஸ் வர்சா தான். சனி நல்ல ஸ்தானத்தில் வரும்போது, சனி நல்ல பலனை கொடுக்கும்போது குரு மறைவிட ஸ்தானத்துக்கு போயிடும். குரு நல்ல இடத்தில் இருக்கும்போது சனி அதை கெடுக்கும் விதமாக 6, 8, 12 அந்த மாதிரி, அல்லது ஜென்ம சனி அல்லது பாத சனி அப்படி இருக்கும். ஆக நேரம் சரியில்லை என்று சொல்பவர்களை விட உங்களுக்கு இப்ப நேரம் நல்லா இருக்குன்னு சொல்றவங்க தான் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு அதிகம் வருவாய் வரும்போது, அதிகம் சந்தோஷம் வரும்போது தலைகாலே புரியறதில்லை. கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவார் இல்லை, இந்த நிலா என்ன வேலை, இந்த சூரியன் என்ன வேலை, இதை நான் வாங்கியே தீரணுன்ற மாதிரி அறிவை ஆணவம் மழுங்க செய்யும். எதிலுமே ஒரு நிதானம் இருக்க வேண்டும். இப்போ மகர ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு, 7:30 முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டால் கூட மகர ராசிக்கு பார்த்தோம் என்றால் ஆறிலே குரு. நமக்கு தெரியும், 6ஆம் இடம் மறைவிட ஸ்தானம். தேவையற்ற அலைச்சலை, பகையை, விரோதத்தை எல்லாம் கூட உண்டு பண்ணக்கூடிய நேரம். 7:30 முடிந்து விட்டது, நல்லதெல்லாம் நடக்கும், திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். வேலை வந்து இதுவரைக்கும் படித்த படிப்புக்கும் பார்க்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். ஒரு நல்ல நிரந்தர பணி கிடைக்காம இருக்கலாம், பணி நிமித்தம் அலைச்சல் இருக்கலாம். இப்போ அதெல்லாம் படிப்படியாக குறையும், அதை மறுப்பதற்கில்லை. அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு நிறைய விரோதத்தை உண்டு பண்ணும், உறவுக்குள் பகையை கொடுக்கும், வரவுக்கு ஈக்குவலாக செலவும் வரும். நிறைய வரவு வருதேன்றதுக்காக நம்ம தலகால் தெரியாமல் செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா பிறகு பெரிய சங்கடங்களை சந்திக்க நேரிடும். கடவுள் வந்து கொடுக்கிறார் அப்படின்னா நம்மளை சோதிக்கிறார்னு அர்த்தம். கொடுக்காம சோதிக்கிறதை விட கொடுப்பவர்களை தான் கொடுத்து சோதிக்கிறார். கொடுத்து பார்க்கிறார், இதை உன்னால வச்சு காபந்து பண்ண முடியுமா, இல்லை ஊதிட்டு ஊதாரியா நீ நிற்க போறியா அப்படின்னு கடவுள் கொடுத்து பார்க்கிறார் என்று அர்த்தம். அதே போலத்தான் கடக ராசிக்கும் கூட இப்பொழுது பாக்கிய சனி அவர்களை பிடித்த அஷ்டம சனி முடிந்ததுன்றதனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நமக்கே தெரியும், அகப்பட்டு கொண்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். இந்த சனி அவர்களுக்கு பாக்கிய சனியாக இருப்பதால் அப்படியே ஆஹா ஓஹோன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் கடகத்திற்கு. ஆனால் கடகத்திற்கு பார்த்தீர்கள் என்றால் வரப்போற குரு பெயர்ச்சி 12ஆம் இடத்து குரு, 12ஆம் இடம் விரயஸ்தானம், 12ஆம் இடம் மோட்சஸ்தானம். சுப விரயம் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். என்ன அதிகம் கடன் வாங்காம, ஆனா கையில் இருக்கிறத பெருசா இறுக்கி பிடிக்க முடியாம, ஒரு டைட் ஃபிஸ்டடா நம்ம சாமர்த்தியமா இறுக்கி பிடிக்கலன்னா ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். கடவுள் கொடுக்குறாரு, நம்ம ஓவர் நைட்ல அம்பானி ஆகிடலாம், அதானி ஆகிடலாம் அப்படின்னு எல்லாம் நீங்க வந்து தப்பு கணக்கு போட வேண்டாம். நான் நிறைய சேனல்ல பார்த்துருக்கேன், ஒரு 99% ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கடகராசிக்கு தான் டாப் கிளாஸ்ல இருக்கு, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க. பொதுவாகவே கடகத்திற்கு அதிபதி சந்திரன். சந்திரன் வளர்வதும் தேய்வதுமாக எப்படி இருக்கிறதோ கடக ராசியினரினுடைய உடல் நிலையும் பொருளாதார நிலையும் அப்படித்தான் வருவதும் போவதுமாகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரர்கள் ஏழையும் அல்ல, கடக ராசிக்காரர்கள் பெரிய கோடீஸ்வரர்களும் அல்ல. ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், அது ஒரு நேரம். ஒரு பக்கம் போயிடும், அதுவும் ஒரு நேரம். இவங்க வாழ்க்கையில இரண்டு எல்லைகளையும் பார்த்திருப்பாங்க, நிறைய வசதி வாய்ப்புகளையும் அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு பாயிண்ட்ல நிறைய கஷ்டம் கடனையும் அனுபவிச்சிருப்பாங்க. ஹெல்த் வைஸ் சொல்லணும்னா கூட ரொம்ப நல்லா இருந்திருப்பாங்க. அதே சமயம் உடல் ரீதியா தொடர்ந்து மருத்துவ செலவுகளையே சந்திச்சு மருந்து மாத்திரை சாப்பிட்டு எதுக்குடா இந்த வாழ்க்கைன்னு நொந்து போகும் நிலையிலும் இருப்பார்கள். ஆக ஒரு ப்ளஸ் இருக்கும்போது கூடவே ஒரு மைனஸும் வரதா செய்யும். 100க்கு 100% கடகராசி பாக்கிய சனி அப்படியே தூக்கி கொண்டு போய் ஆகாயத்துல நிக்க வச்சிடும் என்று மணற்கோட்டை கட்ட வேண்டாம். என்னுடைய கருத்து, ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு கருத்து இருக்கும் இல்லையா? என்னுடைய கருத்து, ஓவர் நைட்ல ஒரு மேஜிக் நடந்துரும் எல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். முன்பு இருந்ததை விட நிலை சீராக இருக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் ஒருபடி மேலே போகலாம், அவ்வளவுதானே தவிர பெரிய சுக்கிர திசை உச்சத்துக்கு போயிடும் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் எதிர்பார்த்திருக்க வேண்டாம். கடக ராசியினுடைய ஜோதிட அமைப்பே அப்படித்தான். அவங்க வந்து ஸ்டாண்டர்டாக இருந்துட முடியாது. இது ஒரு கட்டம். இப்போ வந்து ஒரு நல்ல மாற்றம் நிகழும். இவ்வளவு நாளாக எதுக்கு நம்ம உயிரோட இருக்கோம் அப்படிங்கிற மனவலி, பண கஷ்டம், உறவுகளால் கஷ்டம், ஏகப்பட்ட நெருக்கடி, தொட்டது தொடங்காது, அப்படியெல்லாம் இருந்த நிலை வேண்டுமானால் மாறலாம். இப்போ வந்து ஒரு நல்ல நேரம் தான், அதை நான் மறுக்கலை, நெகட்டிவாக நான் சொல்லலை. கவனத்தோடு இருக்க வேண்டும். இதுவரை இருந்த சங்கடம் நீங்கி சிறப்பாக இருப்பார்கள், அதை நான் மறுக்கவில்லை. கூடுதல் கவனத்தோடு இருக்கத்தான் நான் சொல்கிறேன். அடுத்து தனுசு ராசிக்கு வருவோம். இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீர்கள் என்றால் வரப்போகிற குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்திற்கு குரு வருகிறது. குருவிற்கு 5, 7, 9ஆம் இடம் அமோகமான இடம், நல்லதொரு ஸ்தானம். கலஸ்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே குரு வருவதனால் கணவனுக்கு மனைவியால், மனைவிக்கு கணவனால் மிக சிறந்த அனுகூலம் நடக்கும். இல்லற வாழ்விலே ஒரு நல்ல புரிதலோடு அன்பாக வாழக்கூடிய நேரம், அதை நான் மறுக்கவில்லை. அதே சமயம் தனுசு ராசிக்கு வரப்போகிற சனி பெயர்ச்சி அர்த்தாஷ்டம சனி. அங்கதான் இருக்குது ட்விஸ்ட். அர்த்த ஆஷ்டமம், அதாவது அஷ்டமத்திலே பாதி அர்த்தாஷ்டமம். அஷ்டமம் என்பது 8ஆம் இடம். பொதுவாகவே ஜோதிடத்திலே 8ஆம் இடத்து சனி ஏழரை சனியை விட கொடுமையானது. அர்த்தாஷ்டம சனி என்றால் அதில் பாதி மண் மனை விரயம் ஏற்படும். தாய்க்கு உடல் நலத்தில் சிறப்பு ஏற்படாது. வீடு கட்டிகிட்டு இருக்கோம்னா அது அப்படியே அனுமார் வால் மாதிரி இழுத்துட்டே போகும். மண்மனை வாங்கும்போது அதில் ஒரு லிட்டிகேஷன் வரும், கோர்ட் கேஸுன்னு அந்த மாதிரி அலையிற மாதிரி வரும். எதிர்பார்த்து பிளான் பண்ண மாதிரி வீடு கட்ட முடியாது. வாகனங்கள் பழுது ஏற்படும். இந்த மாதிரி செலவுகள் உடல் ரீதியாகவும் சரி, வாகனமோ வீடு வாசல் கட்டும் போதோ தொடர்ந்து செலவுகள் வந்துட்டே இருக்கும். ஆக தனுசு ராசிக்கு 90% நல்லா இருக்கும், கடக ராசிக்கு 100% நல்லா இருக்கும், மகர ராசி ஓஹோன்னு இருக்கும் அப்படி என்று நினைத்து கொண்டு இருந்து விட வேண்டாம். நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ தனுசு ராசி எல்லாம் தர்ம ராசி. ஜாதகத்திலே தர்ம ராசி, கர்ம ராசி என்று சொல்வார்கள். இன்ப ராசி, அதாவது 3 நிலையாக சொல்வார்கள். தர்ம ராசி, கர்ம ராசி, இன்ப ராசி. இந்த தர்ம ராசி என்பவர்கள் தர்மம் செய்ய என்றே பிறந்தவர்கள். 10 காசு அவங்க தனக்குன்னு சேமித்து வைத்து கொள்ள முடியாது. புகழுக்கு மயங்கி உறவுகளுக்கு சென்டிமெண்ட் இடியட்டாக இருப்பாங்க. நண்பர்களுக்காக, உறவுகளுக்காக, அவர்களுக்காக, இவர்களுக்காக பார்த்து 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 பிறருக்காகவே வாழக்கூடிய ஒரு நிலையிலே தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு எவ்வளவு வந்தாலும் விளங்காது, விடியாது. அவர்கள் புகழுக்கு மயங்கியவர்கள்.
ஆக மொத்தம் தனுசுக்கு ஏற்கனவே ஒரு கெட்டியாக புத்திசாலித்தனமாக பிழைக்க தெரியாது. இந்த சூழ்நிலை இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். இப்போ கடகராசி கூட அப்படித்தான். கடகராசியர் கூட ஒரு சுயநலமாக வாழ தெரியாதவர்களாக இருப்பார்கள். இந்த மகர ராசிக்கு திருமணம் கைகூடி வரும், நன்றாக இருக்கும், நேரம் நல்லா இருக்கும். அதே சமயம் உறவுகளுக்குள் பகை சங்கடங்கள் எல்லாம் வரும். ஆக மொத்தம் சூப்பராக இருக்குன்னு ஜோதிடர்கள் சொன்னதுனால அது 100% சூப்பராக இருக்கும். நான் கமெண்ட்ஸ் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு பிரபலமான ஜோதிடர் வந்து சொல்லியிருக்காரு, கடக ராசிக்கு செம்மையாக இருக்கும் இத்தனை வருஷத்துக்கு பிறகு அப்படி இப்படின்னு எழுதியிருந்தாரு. அதுக்கு கீழே நான் பொதுவாக நம்ம வீடியோஸ்லாம் யூடியூப்ஸில் பார்க்கும்போது கமெண்ட்ஸ் நிறைய பார்ப்போம். அந்த கமெண்ட்ஸ் வந்து நிறைய சிரிக்கிற மாதிரி நக்கலாக இருக்கும், சம்டைம்ஸ் வல்கராக கூட இருக்கும். சோஷியல் மீடியாஸ்னால் அப்படி தான். கமெண்ட்ஸ் நிறைய பார்க்கும்போது ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நான் என்னைக்கியா நல்லா இருந்தேன், கடக ராசிக்காரர் சொல்லியிருக்காரு, நான் என்னைக்கு நல்லா இருந்தேன், இனிமே மட்டும் எனக்கு என்ன யோகம் வந்துட போகுது, உயிரை மட்டும்தான் உருவலை அப்படியெல்லாம் சொல்லியிருந்தார். ஆக மொத்தம் 100க்கு 100% வாழ்க்கையில் யோகமாக இருந்து விடுவோம் என்ற நம்பிக்கையோடு ஜோதிடத்தை அணுகக்கூடாது. எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. ஒரு புறம் குரு, ஒரு புறம் சனி. ஒரு பக்கம் வரதான் செய்யும், ஒரு பக்கம் போக தான் செய்யும். ஒரு முறை இன்பம் வர செய்யும் போது ஒரு முறை துன்பம் வரதான் செய்யும். இரண்டையுமே எதிர்கொள்ளும் மனோபாவத்தோடு இருக்கும்போது நமக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தான். நன்றி, வணக்கம். அனைத்து ராசிக்குமான பொதுவான பலன்களை அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.